அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறுத்தி காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயான்கள் மற்றும் ஹதீஸ்களை தந்திருக்கின்றேன். சிறிய சிறிய துவாக்களும் இருக்கின்றன. அனைத்தையும் அனைவரும் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை நாம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் காட்டுவானாக, நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான்களை பார்க்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் திக்ரின் சிறப்புகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களையும் அல்லாஹுடைய பெயர்கள் கூறுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதனை பற்றிய விவரமான ஹதீஸ்களையும் அந்த திக்ருகள் எவை என்பதை பற்றியும் கேட்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். பனு சுலைம் வம்சத்தை சார்ந்த ஒரு சஹாபி கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது கையில் அல்லது தங்களது புனிதமிக்க கைவிரல்களால் எண்ணியவர்களாக பின்வரக்கூடிய செய்திகளை கூறினார்கள். சுபஹானல்லாஹ் என்று சொல்வது தராசினுடைய பாதியில் நன்மைகள் நிரப்பிவிடும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது முழு தராசையும் நன்மையால் நிரப்பிவிடும். அல்லாஹு அக்பர் என்று சொல்வது நன்மை வானம் பூமிக்கு இடையேயுள்ள காலி இடத்தை நிரப்பிவிடும். நூல் திர்மிதி. சுப்ஹானல்லாஹ். அறுநூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸ். ஹஸ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்க வாசல்களில் ஒரு வாசலை உமக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவசியம் அறிவியுங்கள் என்று நான் கூறினேன். அந்த சொர்க்க வாசல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறினார்கள். ஹஸ்ரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய இரவில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து சென்ற பொழுது, ஜிப்ரயிலே, உம்மோடு இருக்கக்கூடிய இந்த மனிதர் யார் என்று கேட்டார்கள். இவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். சொர்க்கத்தின் மண் சிறப்புமிக்கதாகவும் அதன் பூமி விசாலமானதாகவும் இருப்பதால் சொர்க்கத்தில் அதிகமான செடிகளை நடும்படி தங்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு சொல்லுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, சொர்க்கத்தின் செடிகள் எவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்.
லா ஹவுல வலா குவ்வத்த இல்லா பில்லாஹ் என்பதாகும் என்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், மஸ்மா உஸ் ஜவாயித். ஹஸ்ரத் சமூரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான்கு கலிமாக்கள் மி அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானவை. அவை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்பதாகும். இவற்றில் எதை கொண்டு ஆரம்பித்தாலும் பரவாயில்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். இந்த அறிவிப்பின்படி நான்கு கலிமாக்களும் குர்ஆன் ஷெரீஃபுக்கு அடுத்து மிகவும் சிறப்பு மிக்கவைகள் ஆகும் என்றும் இவை குர்ஆன் ஷெரீஃபுடைய வார்த்தைகளாகவே இருக்கின்றன என்றும் வந்துள்ளது. ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று நான் கூறுவது சூரியன் எவற்றின் மீது உதயமாகிறோ அவற்றை விட அதிகமாக மிகவும் பிரியமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் இவற்றின் கூலியும் நன்மையும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். உலகம் எல்லா பொருட்களும் அழிந்துவிடும். நூல் முஸ்லிம். ஆச்சரியம் ஆச்சரியம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஒரு முஸ்லிம் தன் நற்குணமுள்ள பையனை இழந்து நன்மையை நாடி பொறுமையோடு இருப்பது. இந்த ஐந்து விஷயங்களும் அமல்களை எடை போடக்கூடிய தராசு எவ்வளவு கனக்கச் செய்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் முஸ்தஸ்ரக் காசிம். ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று யார் கூறுகின்றார்களோ ஒவ்வொரு எழுத்திற்கும் பகரமாக அவரது செயல் ஏட்டிலே பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் கேட்டதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆறுநூற்றி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் உம்மஹானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கடந்து சென்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் வயோதிகம் அடைந்து பலவீனமாக ஆகிவிட்டேன். நான் உட்கார்ந்து கொண்டே செய்யக்கூடிய ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று நான் கேட்டேன். நூறு தடவைகள் சுபஹானல்லாஹ் என்று நீர் சொல்லவும். ஹசரத் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்ததிகளிலிருந்து நூறு அடிமைகளை உரிமை விட்டதற்கு சமமான இந்த நன்மைகள் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் என்று நூறு தடவை சொல்லவும். கடிவாளம் போடப்பட்ட நூறு குதிரைகளை அல்லாஹுடைய பாதையில் சவாரி செய்ய கொடுப்பதற்கு சமமான நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹு அக்பர் என்று நூறு தடவை சொல்லவும். கடிவாளம் போடப்பட்ட நூறு குதிரைகளை அல்லாஹுடைய பாதையில் சவாரி செய்ய கொடுத்ததற்கு சமமான நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹு அக்பர் என்று நூறு தடவை கூறவும். கழுத்துகளிலே குர்பானியுடைய பட்டி அணிந்த நூறு ஒட்டகைகள் அறுப்பதற்கு சமமான நன்மைகள் கிடைக்கும். லா இலாஹா இல்லல்லாஹ் என்று நூறு தடவை சொல்லவும்.
அதன் நன்மை வானம் பூமிக்கு இடையில் உள்ளவற்றை நிரப்பிவிடும். மேலும் அந்த தினத்தில் உமது அமலையும் உம்மை போன்ற அமல் செய்தவர்களுடைய அமலையும் தவிர வேறு யாருடைய அமலும் உயர்வானதாக ஆக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய வாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் அறிவிப்பின்படி ஹஸ்ரத் உம்மஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வயது முதிர்ந்து விட்டேன், என் எலும்புகள் பலவீனமடைந்து விட்டன. என்னை சொர்க்கத்தில் நுழையச் செய்யக்கூடிய ஒரு அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு மிகவும் சந்தோஷம். நீர் அருமையான கேள்வியை கேட்டுள்ளீர்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹு அக்பர் என்று நூறு தடவை சொல்லவும், கழுத்திலே பட்டி அணிவிக்கப்பட்ட உயர்ந்த நூறு ஒட்டகங்களை அல்லாஹுடைய இல்லத்திற்கு அன்பளிப்பாக வழங்குவதை விட சிறந்தது. லா இலாஹா இல்லல்லாஹ் என்று நூறு தடவை சொல்லவும், அது வானம் பூமி எவைகள் சூழ்ந்துள்ளனவோ அவை அனைத்தையும் விட உமக்கு மேலானது. மேலும் அந்த நாளில் அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக உமது அமலை தவிர வேறு யாரின் அமலும் உயர்வாக கணிக்கப்படாது. எனினும் இந்த அமலை அல்லது இந்த அளவுகளை விட அதிகமாக கூறுபவர்களை விட அதி என்று கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று நீ சொல்லி வர வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அது எந்த பாவத்தையும் விட்டு வைக்காது, இதற்கு ஒப்பான எந்த அமலும் கிடையாது என்று வந்திருக்கின்றது. இப்னு மாசா, முஸ்னத் அஹ்மத், தப்ரானி, முஸ்தஸ்ரக் அல் ஹாக்கிம், மஜ்மஉ ஜவாயித் என்ற நூல்களில் காணப்படுகிறது. ஆறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை என்னை கடந்து சென்றார்கள். அப்பொழுது நான் செடி நட்டு கொண்டிருந்தேன். அபு ஹுரைராவே, நீர் என்ன நட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். எனக்காக செடி நடுகிறேன் என்று நான் கூறினேன். இதைவிட சிறந்த செடியை நான் உமக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அவசியம் அறிவியுங்கள் யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நான் கூறினேன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று நீ சொல்லவும். இவற்றிலிருந்து ஒவ்வொரு கலிமாவிற்கும் பகரமாக உமக்கு சொர்க்கத்தில் ஒரு மரம் நடப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் இப்னு மாசா. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்து உங்களை தற்காத்து கொள்ள உங்களுடைய கேடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நவின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாராவது எதிரி வந்துள்ளானா என்று நாங்கள் வினவினோம். நரக நெருப்பை விட்டு தற்காத்து கொள்ள உங்களுடைய கேடயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறி வாருங்கள்.
ஏனென்றால் கியாமத்துடைய நாளில் இந்த கலிமாக்கள் தன்னை கூறியவர்களுக்கு முன்னும் பின்னும் வலதுபுறமும் இடதுபுறமும் வந்து அவர்களை ஈடேற செய்ய செய்யும். மேலும் இந்த நல்ல அமல்களினால்தான் என்றென்றும் நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் மஸ்மஉஸ் பஹ்ரைன். ஹதீஸில் இடம்பெற்றுள்ள ஏனெனில் கியாமத்துடைய நாளில் இந்த கலிமாக்கள் தன்னை கூறியவர்களுக்கு முன்பாக வந்து அவர்கள் ஈடேற்றம் பெறச் செய்யும் என்பதன் கருத்து, கியாமத்துடைய நாளன்று இந்த கலிமாக்கள் முன்னால் சென்று தம்மை ஓதியவருக்காக அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யும். இன்னும் வலது இடது பின்புறமாக வரும் என்பதன் கருத்து தம்மை ஓதியவர்களை வேதனையை விட்டு பாதுகாக்கும் என்பதாகும். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவதால் குளிர்காலத்திலே மரம் தன்னுடைய இலைகளை உதிர்ப்பதைப் போல பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹஸ்ரத் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் யாருக்கேனும் தினந்தோறும் உஹது மலையளவு அமல் செய்ய முடியுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவிய போது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உஹது மலையளவு தினந்தோறும் அமல் செய்ய யாருக்காக இயலும் என்று சஹாபாக்கள் வினவினார்கள். உங்களில் ஒவ்வொருவரும் சாத்தியப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது என்ன அமல் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். சுபஹானல்லாஹ் என்று சொல்வதின் நன்மை உஹது மலையை விட பெரியது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதின் நன்மை உஹது மலையை விட பெரியது. லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்வதின் நன்மை உஹது மலையை விட பெரியது. அல்லாஹு அக்பர் என்று சொல்வதின் நன்மை உஹது மலை விட பெரியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி, பஸ்ஸார், மஸ்மஉ ஸவாயித். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்க பூங்காக்களை நீங்கள் கடந்து சென்றால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்க பூங்காக்கள் என்றால் என்ன என்று நான் வினவினேன். மஸ்ஜிதுகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். யா ரசூலுல்லாஹ், மேய்தல் என்பதன் கருத்து என்ன என்று கேட்டேன். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்வதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய வேதத்திலிருந்து நான்கு கலிமாக்களை தேர்ந்தெடுத்துள்ளான். அவை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்றவைகள் ஆகும். யார் சுபஹானல்லாஹ் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு இருபது நன்மைகள் எழுதப்பட்டு இருபது பாவங்கள் அழிக்கப்படுகின்றன. அல்லாஹு அக்பர் என்று யார் கூறுகின்றார்களோ அவர்களுக்கு இதே போன்ற கூலி கிடைக்கும். லா இலாஹா இல்லல்லாஹ் என்று யார் கூறுகிறார்களோ அவர்களுக்கும் அதை போன்ற கூலி கிடைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உள்ளபூர்வமாக யார் கூறுகின்றார்களோ அவர்களுக்கு முப்பது நன்மைகள் எழுதப்பட்டு முப்பது பாவங்கள் அழிக்கப்படுகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியவர்கள் கூறுகிறார்கள். நூல் அமலுல் யௌமி வல் லைலா. அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்றென்றும் நிலையாக நன்மை தரக்கூடிய செயல்களை அதிகரித்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது அவைகள் யாவை என்று ஒருவர் கேட்டார். அவைதான் மார்க்கத்தின் அடிப்படைகளாகும் என்று கூறினார்கள். அந்த அடிப்படையான விஷயங்கள் என்ன என்று கேட்கப்பட்டது. தக்பீர் அல்லாஹு அக்பர் சொல்வது, தஹ்லீல் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்வது, தஸ்பீஹ் சுபஹானல்லாஹ் என்று ஓதுவது, தஹ்மீத் அல்ஹம்துலில்லா என்று சொல்வது, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்தஸ்ரகுல் ஹாக்கிம். இந்த ஹதீஸ் அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்று கூறப்பட்டிருப்பதின் பொருள் என்றென்றும் நன்மை கிடைக்கும் நற்செயல்கள் ஆகும். ஹஸ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். இவைகள்தான் என்றென்றும் இருக்கும் நற்செயல்கள் ஆகும். மரம் குளிர்காலத்தில் தன் இலைகளை உதிர்ப்பதைப் போல இந்த சொற்கள் பாவங்களை அழித்து விடுகின்றன. இவைகள் சொர்க்கங்களின் பொக்கிஷங்களிலிருந்து உள்ளதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி, மஸ்மஉ ஸவாயித். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று பூமியில் யார் கூறினார்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அது கடல் நுரையளவு இருந்தாலும் சரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். வேறொரு அறிவிப்பின்படி சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி என்ற வார்த்தைகளும் இணைத்து கூறப்பட்டிருக்கின்றது. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று யாரேனும் ஒருவர் கூறினால், என்னுடைய அடியான் வழிபட்டு விட்டான், அவன் தன்னை என்னிடம் ஒப்படைத்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தான் செவியுற்றதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தஸ்ரகுல் ஹாக்கிம். அறுநூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸ். லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு தாலா மிக பெரியவன் என்று யார் கூறுகிறார்களோ அல்லாஹு தாலா அதை உண்மைப்படுத்தி லா இலாஹா இல்லல்லாஹ் அன வ அனா அக்பர், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை, நானே அனைத்தையும் விட மிக பெரியவன் என்று கூறுகின்றான். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு என்று அல்லாஹு தாலாவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன் என்று கூறினாள். லா இலாஹா இல்லல்லாஹ் அன வ அன வஹதி, என்னை தவிர வேறு நாயன் கிடையாது, நான் தனித்தவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் கிடைக்காது என்று அவர் கூறினாள். லா இலாஹா இல்லா அன வஹதி லா ஷரீக லஹு லீ, என்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் கிடையாது, நான் தனித்தவன், எனக்கு இணை துணை யாரும் கிடையாது என்று அல்லாஹ் கூறுகிறான். லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உள்ளது, புகழ் அனைத்தும் அவனுக்கே சொந்தம் என்று ஒருவர் கூறினால், லா இலாஹா இல்லா அன லியல் முல்கு வலியல் ஹம்து, என்னை தவிர வேறு நாயன் கிடையாது, எனக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, எனக்கே அனைத்து புகழும் உரியது என்று அல்லாஹ் கூறுகின்றான். லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, பாவங்களை விட்டு காப்பாற்றி நன்மையில் ஈடுபடுத்தக்கூடிய சக்தி அல்லாஹு தாலாவுக்கே உரியது என்று அவர் கூறினாள். லா இலாஹா இல்லா அன வலா ஹவுல வலா குவத்த இல்லா பி, என்னை தவிர வேறு நாயன் கிடையாது, பாவங்களை விட்டு காப்பாற்றி நன்மையில் ஈடுபடுத்தும் சக்தி எனக்கே உரியது என்று அல்லாஹ் கூறுகிறான். லா இலாஹா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு, லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு, லா இலாஹா இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, லா இலாஹா இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் ஓதி மரணம் அடைந்து விட்டால் நரக நெருப்பு அவர்களை தீண்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றதாக அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் கூறியிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. லா இலாஹா இல்லல்லாஹு லா ஷரீக லஹு முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று எந்த அடியான் உள்ள தூய்மையோடு தனது நாவு கூறியதை அவருடைய உள்ளம் உண்மை என்று ஏற்கொண்ட ஏற்றுக்கொண்ட நிலையில் சொன்னால் அவருக்காக வேண்டி வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. இதை சொன்னவர்களை அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணை பார்வையால் பார்க்கின்றான். எந்த அடியானின் மீது அல்லாஹுடைய கருணையுடைய பார்வை விழுந்து விடுகிறதோ அல்லாஹு தாலாவிடம் எதை அவர் கேட்டாலும் அதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அவர் தகுதியுடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாங்கள் செவியுற்றதாக சஹாபாக்களில் இரண்டு பேர் கூறினார்கள் என யாக்கூப் இப்னு ஆசிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். நூல் அமலுல் லைல் அமலுல் யௌமி வல்லைல்.
ஹஸ்ரத் அம்ருப்னு சுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தை பாட்டனார் வாயிலாக கூறுகிறார்கள், துஆக்களில் சிறந்தது அரஃபாவுடைய நாளன்று கேட்கக்கூடிய துஆவாகும். நானும் எனக்கு முன்னிருந்த நபிமார்களும் சொன்னவற்றில் சிறந்தது லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வாசகங்கள் ஆகும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆறுநூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸ். யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்லுகின்றார்களோ அதற்கு பகரமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு பத்து ரஹமத்துகளை இறக்குகின்றான், பத்து நன்மைகளை எழுதுகின்றான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு அறிவிப்பில் வந்திருக்கின்றது. ஹசரத் உமைர் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், எனது உம்மத்தைச் சார்ந்த யாரேனும் ஒருவர் உள்ள தூய்மையோடு என் மீது ஒரு தடவை செலவாத்து கூறினால் அதற்கு பகரமாக அவர் மீது அல்லாஹு தாலா பத்து ரஹமத்துகளை இறக்கின்றான், பத்து அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான், பத்து நன்மைகளை அவர்களுக்கு எழுதுகிறான், பத்து பாவங்களை அளிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அமலுல் யௌமி வல்லைலா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் என் உம்மத்தினர்கள் மீது ஓதிய சலவாத் என்னிடம் கொண்டு வரப்படுகிறது. யார் என் மீது அதிகமாக சலவாத்து கூறுகின்றார்களோ அவர் கியாமத் நாளன்று தகுதியை கவனித்து என்னோடு மிக அதிகமாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை அன்று என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அல்லாஹ்வுடைய இரட்சகனின் புறத்திலிருந்து என்னிடம் பூமியில் யாரேனும் ஒரு முஸ்லீம் தங்களின் மீது ஒரு தடவை சலவாத்து கூறினால் நான் அவர் மீது பத்து ரஹமத்துகளை பொழிகின்றேன் என்று மலக்குகள் அவருக்காக பத்து தடவைகள் பாவமன்னிப்பு தேடுகிறார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகிறான் என இப்பொழுதுதான் செய்தி கொண்டு வந்துள்ளார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் தப்ரானி தர் ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கியாமத்துடைய நாளில் என்னோடு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் என் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரவில் மூன்றில் இரு பகுதிகள் கடந்த பின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத் தொழுவதற்காக எழுந்துவார்கள். இன்னும் அல் மக்களே, அல்லாஹு தாலாவை நினைவு கூறுங்கள், அல்லாஹு தாலாவை நினைவு கூறுங்கள். அசைந்து விடக்கூடியது வந்துவிட்டது, அதற்கு பின்னால் வரக்கூடியது வந்துவிட்டது. அதலா அதாவது முதலாவதாக ஷூர், அதற்கு பிறகு இரண்டாவது சூர் ஊதப்படும் நேரம் நெருங்கிவிட்டது. மரணம் தன் அனைத்து திடுக்கங்களோடும் வந்துவிட்டது, மரணம் தன் அனைத்து திடுக்கங்களோடு வந்துவிட்டது என்று கூறினார்கள். தொடர்ச்சியாக இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தங்களின் மீது அதிகமாக ஸலவாத்து ஓத விரும்புகிறேன். நான் துஆ இன்னும் திக்ருகள் செய்யக்கூடிய நேரத்தில் ஸலவாத்துகள் ஓதுவதற்காக எவ்வளவு நேரத்தை நிர்ணயம் செய்து கொள்வது என்று வினவினேன். அவர் நாடிய அளவு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்கில் ஒரு பகுதி நேரம் என்றேன். உனக்கு எவ்வளவு விருப்பமோ அந்த அளவு அதிகப்படுத்தினால் அது உமக்கு நல்லது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாதி நேரம் ஓதட்டுமா என்றேன். நீர் விரும்பிய அளவு மேலும் கூட்டினால் அது உமக்கு நல்லது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றில் இரண்டு பகுதிகள் நேரம் ஒதுக்கிக் கொள்ளவா என்று கேட்டேன். நீர் விரும்பிய அளவு மேலும் அதிகமாக்கினால் அது உமக்கு நல்லது என்று கூறினார்கள். என் முழு நேரத்தையும் தங்களின் மீது செலவாத்து கூற நிர்ணயம் செய்து கொள்கின்றேன் என்று கூறினேன். அவ்வாறே செய்தீர்கள் என்றால் அல்லாஹு தாலா உமது சகல விதமான கவலைகளையும் தீர்த்து வைப்பான் என்று, உம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹ அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது ஹதீஸ். ஹசரத் காஃப் இப்னு உஸ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹு தாலா தங்களுக்கு சலாம் சொல்லும் முறையை தங்களின் மூலமாக எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றான். அதாவது நாங்கள் தஷஹுதில் அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று தங்களின் மீது சலாம் கூறுகிறோம். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் தங்கள் மீது தங்களின் குடும்பத்தினர் மீதும் எவ்வாறு சலவாத்து சொல்லுவது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் மீதும் நீ ரஹ்மத்தை பொழிந்ததைப் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் மீதும் ரஹமத்தை பொழிவாயாக. திட்டமாக நீ புகழுக்குரியவன், மேன்மை மிக்கவன். யா அல்லாஹ், நீ ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் மீதும் பரக்கத்தை பொழிந்ததைப் போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் மீதும் பரக்கத்தை பொழிவாயாக. திட்டமாக நீ புகழுக்குரியவன், மேன்மை மிக்கவன் என்று சலவாத்தை சொல்லி வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். நூல் புகாரி. அறுநூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸ். ஹசரத் அபூ சுமைத் ஷாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் தங்கள் எவ்வாறு தங்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்டதற்கு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அஸ்வாசிஹி வ ஸுர்ரியாத்திஹி கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வபாரிக் அலா முஹம்மதின் வ அஸ்வாசிஹி வ ஸுர்ரியாத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹி ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், நீ ஹசரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் மீது ரஹமத்தை பொழிந்ததைப் போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய மனைவிமார்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் ரஹமத்தை பொழிவாயாக.
மேலும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீது நீ பர்க்கத்தை பொழிந்ததைப் போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய மனைவிமார்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் நீ பர்க்கத்தை பொழிவாயாக. திண்ணமாக நீ புகழுக்குரியவன், மேன்மை மிக்கவன் என்று சொல்லி வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் புகாரி. அல்ஹம்துலில்லா. இதுவரை திக்ரின் சிறப்புகளை பற்றி அதிகமான ஹதீஸ்களை கேட்டோம். சலவாத்து ஓதுவதின் சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நட்குலியை தந்தல்வானாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதிகமாக திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக சலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிஃபாரிஷை தந்தல்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக, ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் நட்கூலியை தந்தல்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தல்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு.